ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7ஆம் வகுப்பு முதல் பருவம் புத்தகத்தில் ஃபர்ஸ்ட் இயல்ல இருக்கிற உரைநடை தான் பார்க்க போகிறோம். பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் அப்படின்ற தலைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். தமிழ் மொழி பழமையும் புதுமையும் நிறைந்த சிறந்த மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மொழியில பழமையும் இருக்கு, புதுமையும் இருக்கு. இது ரெண்டும் கலந்தது சிறந்த மொழி தான் வந்து தமிழ் அப்படின்னு சொல்றாங்க. இது பேச்சு மொழி, எழுத்து மொழி என்னும் ரெண்டு கூறுகளையும் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த இரண்டு கூறுகளுக்கும் இடையே ஒற்றுமையும் இருக்கு, வேற்றுமையும் இருக்கு. பேச்சு மொழி, எழுத்து மொழி ரெண்டுத்துக்கும் இடையே என்னன்னா ஒற்றுமையும் இருக்கு, வேற்றுமையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பேச்சு மொழி, எழுத்து மொழி ஆகிய மொழிகளோட நுட்பங்கள் அது எப்படிலாம் வந்து பண்ணப்படு, அப்படி இது எப்படிலாம் வந்து என்னன்னா வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டதே மொழியாகும். மொழி அப்படின்றது என்ன, நம்மளோட எண்ணங்கள் என்ன, நம்ம உணர்ச்சிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்களுக்கு தெரியப்படுத்துறோம். அதுக்காக யூஸ் பண்றதுதான் மொழி அப்படின்னு சொல்றாங்க. அது ஒருவர் கருத்தை மற்றொருவர் அறிந்து செயல்பட உதவுகிறது. அது ஒருத்தரோட கருத்தை வந்து இன்னொருத்தர் தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்த வந்து என்னன்னா உதவுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மொழியின் மூலமாக தான் வந்து என்னன்னா மனிதர்களின் சிந்தனை வந்து ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இப்போ மொழி வந்து இருக்கிறதாலதான் ஒரு தலைமுறையில நம்ம யோசிச்ச சிந்தனையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்றோம் நம்ம அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அடுத்த தலைமுறைக்கு வாயால சொல்லலாம், இல்லைன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம எழுதி வச்சதை பார்த்துட்டு அவங்க வந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த தலைமுறையினர் என்ன நினைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து சொல்றாங்க. மொழி இல்லைன்னா வந்து என்னன்னா மனித சமுதாயம் இன்று அடைந்திருக்கும் முன்னேற்றத்தை நம்ம எட்டி இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. மொழி மட்டும் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு அடைஞ்சிருக்க முன்னேற்றத்தை நம்ம எட்டி இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, தொடக்க காலத்தில் மனிதர்கள் வந்து என்னன்னா தனித்தனி குழுக்களாக வந்து என்னன்னா வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் தங்களுக்குள் தனித்தனியான ஒலி குறியீடுகளை உருவாக்கி கொண்டனர். அவங்க அவங்களுக்குள்ளே என்ன பண்றாங்கன்னா தனித்தனியா ஒலி குறியீடுகளை வந்து உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒலி குறியீடு அப்படின்னா ஒலினா என்னது, சவுண்டு. இப்ப இந்த சவுண்டுனா இதுதான் வந்து அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கிக்கிட்டாங்க. அப்படிதான் வந்து பேசி வாழ்ந்துகிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதன் காரணமா தான் வந்து நிறைய மொழிகள் வந்து தோன்றுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு பகுதியில இருந்த மக்கள் ஒவ்வொரு மாதிரி ஒலி குறியீடு உருவாக்குனாங்க. அதனால நிறைய மொழிகள் வந்து என்னன்னா தோன்றுச்சு பின்னாடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மொழியின் வடிவங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழியாகும். பேச்சு மொழி அப்படின்றது என்னன்னா வாயால பேசப்படுது, பிறரால வந்து கேட்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. பேச்சு மொழினா என்ன, நம்ம பேசுவோம், இன்னொருத்தவங்க கேட்பாங்க, அதான் பேச்சு மொழி அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு பேசுவதும் கேட்பதும் என்னன்னா மொழியோட முதல் நிலை அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா பேச்சு மொழி அப்படின்றது வந்து மொழியோட முதல் நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக இப்படி எழுதியிருக்காங்களே அந்த புத்தகத்துல, நம்ம கண்ணால படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். இதான் கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது. வரி வடிவமா வந்து இதை எழுதி வச்சிருக்காங்க, அதை நம்ம படிக்கிறோம். அதனால வந்து என்னன்னா படிக்கப்படுவது என்னன்னா எழுத்து மொழி அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு என்னன்னா மொழியோட இரண்டாம் நிலை அப்படின்னு சொல்லிட்டு எழுத்து மொழியை வந்து சொல்வாங்க. பேச்சு மொழி வந்து என்னன்னா மொழியோட முதல் நிலை, எழுத்து மொழி மொழியோட இரண்டாம் நிலை. பாருங்க, இவ்வாறு எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் பாத்தீங்கன்னா மொழியோட இரண்டாம் நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நேரில் காண இயலாத நிலையில் செய்தியை தெரிவிக்க எழுத்து மொழி வந்து உதவுது அப்படின்னு சொல்றாங்க. நேர்ல ஒருத்தவங்களை பார்க்க முடியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது எழுதி வச்சுட்டு போவோம். நேர்ல பார்த்து பேச முடியல அப்படின்னா ஒருத்தங்களா எழுத்து மொழி வந்து உதவுது நம்மளுக்கு அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்களுடைய சிந்தனைகள் வந்து காலம் கடந்து வாழணும் அப்படின்னாலும் எழுத்து மொழி தான் பயன்படுது. மனிதர்களோட சிந்தனை இப்ப 1000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களோட எண்ணத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? அவங்கள்ட்ட பேசியா தெரிஞ்சுக்க முடியும்? அவங்க எழுதி வச்சிருப்பாங்க, அதை படிச்சு தெரிஞ்சுக்கிறோம். இது மாதிரி ரொம்ப தூரம் ரொம்ப தூரம் வந்து என்னன்னா டைம் கேப் இருக்குல்ல, காலம் நடுவுல வந்து ரொம்ப தூரம் வந்து என்னன்னா காலம் இருக்கிறவங்க அவங்க வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் ஒருத்தரோட கருத்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க எழுதி வச்ச மூலியமா தான் தெரிஞ்சுக்கலாம். அதனால அங்க எழுத்து மொழி தான் பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஒலி வடிவில் அமையும் பேச்சு மொழியானது உடனடி பயன்பாட்டுக்கு உரியது. ஒலி வடிவில், ஒலி வடிவுனா வந்து சவுண்ட் வடிவுல இருக்கிற பேச்சு மொழி வந்து என்னன்னா உடனடி பயன்பாட்டுக்கு உரியது, உடனடியா வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. வரி வடிவில் அமையும் எழுத்து மொழியானது நீண்ட கால பயன்பாட்டுக்கு உரியது அப்படின்னு சொல்றாங்க. வரி வடிவு அப்படின்னா வந்து என்னன்னா எழுதியிருக்காங்கல்ல, இந்த மாதிரி எழுதுற வடிவு தான் வந்து வரி வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. வரி வடிவுல இருக்கிற எழுத்து மொழி வந்து நீண்ட கால பயன்பாட்டுக்கு உரியது அப்படின்னு சொல்றாங்க. பேச்சு மொழி வந்து உடனடி பயன்பாடு, எழுத்து மொழி வந்து நீண்ட கால பயன்பாடு அப்படின்னு சொல்றாங்க. உலகில் பாத்தீங்கன்னா சில மொழிகள் பேச்சு மொழியா மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சில மொழிகள் எழுத்து மொழியா மட்டும்தான் இருக்கு. சில மொழிகள் பேச்சு மொழியா மட்டும்தான் இருக்கு, சில மொழிகள் எழுத்து மொழியா மட்டும்தான் இருக்கு. சில தமிழ் மொழியில மட்டும்தான் பேச்சு எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வடிவங்களுமே பயன்பாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பேச்சு மொழியை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேச்சு மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பேச்சு மொழி தான் நம்மளுடைய உணர்வுகளை வந்து எளிதாக வெளிப்படுத்த நம்மளுக்கு வந்து உதவி செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. அது கருத்தை வெளிப்படுத்துவதை மட்டுமே நோக்கமாக கொண்டது. அது வந்து என்னன்னா நம்ம கருத்தை வெளிப்படுத்தணும், அது மட்டும்தான் அது நோக்கமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பேசப்படும் சொற்கள் பாத்தீங்கன்னா மட்டுமின்றி பேசுபவர்களோட உடல் மொழி, உடல் மொழி அப்படின்னா பாடி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, பேசுபவருடைய உடல் மொழி. அப்புறம் ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் இருக்குல்ல, இப்ப நான் பேசுறேன், பேசுறதுல ஏற்ற இறக்கம் இருக்கு. இந்த மாதிரி வந்து என்னன்னா இந்த மாதிரி விஷயமும் சேர்ந்து என்னன்னா பேச்சு மொழியை வந்து என்னன்னா இன்னும் அழகுபடுத்துது, அதோடைய சிறப்பு கூறுகளா வந்து சொல்றாங்க. பேச்சு மொழியோட சிறப்பு கூறுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பேசுறவங்களுடைய உடல் மொழி, அது மட்டும் இல்லாம ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் இருக்குல்ல பேச்சுல, அதுவும் வந்து என்னன்னா சிறப்பு கூறுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பேச்சு மொழியில் பொருள் வேறுபாடு அப்படின்னு சொல்றாங்க. பேசப்படும் சூழலை பொறுத்து பேச்சு மொழியோட பொருள் வந்து வேறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டாக பாத்தீங்கன்னா குழந்தைய நல்லா கவனிங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். குழந்தைய நல்லா கவனிங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா குழந்தைய நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றோம்.
நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? பேணுதல் அப்படின்னு அர்த்தம். கவனமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா நில் கவனி செல் அப்படின்ற இங்க வந்து ரோட்ல வச்சிருப்பாங்கல்ல சிக்னல்ல, நில் கவனி செல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதுல கவனி அப்படின்ற சொல் வந்து எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நின்று கவனிச்சுட்டு போ அப்படின்னு வந்து சொல்லிட்டு பாதுகாப்பு அப்படின்ற பொருளை வந்து குறிச்சிருக்கு. இப்போ ஒரே சொல் தான் கவனின்றது இங்க வேற வேற ஒரு அர்த்தத்தை குறிக்குது, இங்க வந்து வேற ஒரு அர்த்தத்தை குறிக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தைய நல்லா கவனிங்க, இங்க சொல்ற இடத்துல கவனி அப்படின்றது குழந்தைய பேணி பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்ற அப்படின்னு வந்து அந்த பொருள்ல வருது. இங்க கவனி அப்படின்றது வந்து என்னன்னா நீங்க பார்த்து பத்திரமா வந்து போங்க, நிறுத்தி பார்த்து அப்படின்னு சொல்றாங்க. இதனால ரெண்டுத்துக்கும் வந்து என்னன்னா வித்தியாசம் இருக்கு. அததான் வந்து சொல்றாங்க. ஒரே ஒரு சொல் தான் ரெண்டு வேற வேற இடத்துல உபயோகிக்கிறதால வேற வேற பொருள் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அது போலவே பாத்தீங்கன்னா ஒலிப்பதன் ஏற்ற இறக்கமும் பொருள் வேறுபாட்டை தரும். ஒலிக்கிறது இல்ல, அதோட ஏற்ற இறக்கம் பாத்தீங்கன்னா பொருளோட வேறுபாட்டை தரும். ஒலிக்கிறதோட ஏற்ற இறக்கம்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சொல்ல நம்ம அழுத்தி சொன்னோம் அப்படின்னா ஒரு மாதிரி பொருள் இருக்கும். அந்த பொருளை நம்ம இலகுவா சொன்னோம்னா வேற மாதிரி வந்து பொருள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டாக பாத்தீங்கன்னா என்னால் போக முடியாது, நான் வேகமா சொல்றேன் என்னால போக முடியாது அப்படின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அது ஓங்கி ஒலிக்குது. ஓங்கி ஒலிக்கும் போது மறுப்பை உணர்த்துது. என்னால போக முடியாது, நான் போக மாட்டேன் அப்படின்னு மறுப்ப சொல்றேன். அதுவே மென்மையா ஒலிக்கும் போது என்னன்னா என்னால போக முடியாது அப்படின்னு நான் சொல்லும் போது எப்படி இருக்குன்னா இயலாமை, என்னால போக முடியல, எனக்கு வேற ஒர்க் இருக்கு, இல்லைன்னா நான் போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா இயலாமையை உணர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, ஒரு தொடரில் எந்த சொல்லுக்கு அழுத்தம் கொடுக்கிறோமோ அதற்கேற்ப பேச்சு மொழியில் பொருளும் வேறுபடும். ஒரு சொல் தொடர்ல பாத்தீங்கன்னா எந்த சொல்லுக்கு நம்ம அழுத்தம் கொடுத்து சொல்றோமோ அதுக்கேத்தபடி என்னன்னா பேச்சு மொழியில பொருளும் வந்து வேறுபட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு சொல்றாங்க பாருங்க. எடுத்துக்காட்டாக நான் பறவையை பார்த்தேன் அப்படின்னு ஒரு தொடர் இருக்கு. நான் பறவையை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொடர்ல நான் என்ற சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் அப்படின்ற சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தா பறவையை பார்த்தது யார் அப்படின்ற வினாவுக்கு வந்து என்னன்னா விடையா அமையும். நான் அப்படின்ற வார்த்தைக்கு தான் அழுத்தம் கொடுத்திருக்கோம். அதனால பறவையை பார்த்தது யார் அப்படின்ற சொல்லுக்கு எது வந்து என்னன்னா விடையா வரும் அப்படின்னா நான் அப்படின்றது விடையா வரும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா பறவையை அப்படின்ற சொல்லுக்கு அழுத்தம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் பறவையை பார்த்தேன், பறவையை அப்படின்ற சொல்லுக்கு அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னா நீ எதை பார்த்தாய் அப்படின்ற வினாக்கு வந்து விடையா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பார்த்தேன் அப்படின்ற சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா நீ பறவையை என்ன செய்தாய் அப்படின்னு சொல்லிட்டு வினா கேட்கலாம். நீ பறவையை என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். பார்த்தேன் அப்படின்றதுக்கு அழுத்தம் கொடுத்தா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து இருக்கு. ஒரு தொடர்னா எதுக்கு அழுத்தம் கொடுக்குறோமோ அந்த தொடர்ல வந்து அந்த வார்த்தையே வந்து என்னன்னா ஒரு விடையா வர்ற மாதிரி ஒரு வினா வந்து உருவாக்கும். அததான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மு. வரதராசனார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி. ஒருத்தங்க பேசுறாங்க, அதை வந்து இன்னொருத்தங்க கேட்கறாங்க, அதுதான் உண்மையான மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா, எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழியாகும். எழுதுறதும் அதை இன்னொருத்தவங்க படிக்கிறதும் அடுத்த நிலையில வச்சு என்னன்னா கருதப்படுற ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவையே அன்றி வேறு வகை மொழியும் இருக்கு. இது இல்லாம வேறு வகை மொழியும் வந்து இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது. நம்ம எண்ணங்கள் இருக்குல்ல, நம்ம எண்ணங்கள், அப்புறம் நம்ம நினைச்சு பாக்குறது, அப்புறம் கனவு காண்றோம்ல, அதுவுமே மொழிதான் அப்படின்னு சொல்லிட்டு மு. வரதராசனார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? இது மாதிரி வந்து இங்க நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சொல்லோட ஏற்ற இறக்கத்தால வந்து என்னன்னா நம்மளுக்கு வந்து என்னன்னா ஒரு தொடரோட இதுவே மாறுது. ஒரு தொடரை வந்து என்னன்னா வினா எப்படி கேட்கலாம் அப்படின்னா அந்த வினாவோட பொருளே மாறுது அப்படின்னு பார்த்தோம். இவ்வாறு சொல்லை ஒலிப்பதில் ஏற்படும் ஏற்ற இறக்கம் இருக்குல்ல, அந்த ஏற்ற இறக்கத்தால பொருள் வேறுபடும் அப்படின்றத எது உணர்த்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா நன்னூல்ல ஒரு நூற்பா வந்து உணர்த்துது. பாத்தீங்கன்னா எடுத்தல், படுத்தல், நலிதல், உழப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்தல், படுத்தல், நலிதல், இது மாதிரி வந்து பேச்சுல எடுத்தல், படுத்தல், நலிதல் இந்த நாள வந்து இந்த வித்தியாசத்தால என்னன்னா தத்தமில் சிறிது உளவாகும். அதனால வந்து என்னன்னா மாறி மாறி வந்து என்னன்னா பொருள் வந்து என்னன்னா பொருள் அழுத்தம் வந்து என்னன்னா மாதிரி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா வட்டார மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாருங்க. பேச்சு மொழி வந்து இடத்துக்கு இடம் மாறுபட்டு இருக்கும். பேச்சு மொழி மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் என்னன்னா மாறுபடும். பேச்சு மொழி வந்து இடத்துக்கு இடம் வந்து மாறுபட்டு தான் இருக்கும். நம்மளோட வாழ்க்கையை பொறுத்து என்னன்னா மாறி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை வட்டார மொழின்னு சொல்லுவாங்க. ஒரே மொழி தான், ஆனா வட்டாரத்துக்கு வட்டாரம் வந்து என்னன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி இருந்தா அது வட்டார மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். எடுத்துக்காட்டாக பாத்தீங்கன்னா இருக்கிறது அப்படின்ற சொல்ல இருக்கு, இருக்குது, கீது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமும் என்னன்னா ஒவ்வொரு வார்த்தை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதே வார்த்தை தான், ஆனா வந்து என்னன்னா கொஞ்சம் அது பேசுற தொனி வந்து மாறி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத வந்து என்னன்னா ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வகையா வந்து சொல்லுவாங்க ஒரே வார்த்தையே. இத்தகைய சின்ன சின்ன வேறுபாடுகளை வந்து என்னன்னா வட்டார மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வட்டார வழக்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா வட தமிழ்நாட்டுல வந்து ஒரு மாதிரி வட்டார வழக்கு இருக்கும். தென் தமிழ்நாட்டுல நிறைய சொற்கள் வந்து இது மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து என்னன்னா வட்டார மொழி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வட்டாரத்துக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் வந்து என்னன்னா நம்மளோட மொழியில வந்து என்னன்னா மாற்றங்கள் இருக்கும். அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கிளை மொழி அப்படின்னு சொல்றாங்க. கிளை மொழி அப்படின்னா ஒரே மொழியை பேசும் மக்கள் வந்து வெவ்வேறு இடங்களில் வாழ்வது உண்டு. ஒரே மொழியை வந்து பேசுற மக்கள் வந்து என்னன்னா நிறைய இடங்கள்ல வந்து வேற வேற இடத்துலயும் வந்து வாழ்வாங்க. வாழ்ற இடத்தோட நில அமைப்பு, அப்புறம் பாத்தீங்கன்னா இயற்கை தடைகள், அங்க இருக்கிற இயற்கை தடைகள், அதனால அந்த காரணமா என்னன்னா அவர்கள் பேசும் மொழியில பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா மாற்றங்கள் ஏற்படும். அவங்க பேசுற மொழியில சின்ன சின்னதா மாற்றம் ஏற்பட்டு அது வேற மொழியாவே வந்து மாறிடும் ஒரு கட்டத்துல. அதுதான் வந்து கிளை மொழி அப்படின்னு சொல்றாங்க. அந்த மொழி வேற மொழியாவே மாறினாலும் பழைய மொழியில இருந்து தான் அது வெளில போச்சு. அதனால என்னன்னா அந்த மொழி வந்து ஃபர்ஸ்ட் பேசுனாங்கல்ல அந்த மொழியை தாய்மொழினும், வெளியில வந்து என்னன்னா இப்ப புதுசா மாறி இருக்குல்ல அந்த மொழியை கிளை மொழினும் சொல்லுவாங்க. அவர்களுக்கு இடையேயான தொடர்பு வந்து குறையும் போது, அவங்க மக்கள் இருக்காங்கல்ல வேற வேற இடத்துல போய் வாழ்றாங்க, அவங்களுக்கு இடையே இருக்கிற தொடர்பு குறைய குறைய என்ன ஆகும் அப்படின்னா அந்த மொழியில சின்ன சின்னதா மாற்றங்கள் வந்து ஏற்படும். மொழியில வந்து என்னன்னா மாற்றங்கள் வந்து என்னன்னா இவங்க வந்து இவங்களோட தொடர்பு குறைய குறைய அந்த மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி அது வந்து ஒரு புதிய மொழியா வந்து என்னன்னா பிரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வாறு உருவாகும் புதிய மொழியை வந்து என்னன்னா கிளை மொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. கன்னடம், தெலுங்கு, மலையாளம் முதலிய திராவிட மொழிகள் தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகளாகும். கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா தமிழ்ல இருந்து பிரிந்து சென்ற திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இதுதான் கிளை மொழி. அடுத்தது எழுத்து மொழியை பத்தி பார்க்கலாம். பேச்சு மொழிக்கு நம்ம வந்து ஒரு வரி வடிவம் தந்திருக்கோம்ல, இந்த மாதிரி எழுதுற வடிவம் தந்திருக்கோம், அதுதான் வந்து எழுத்து மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு மொழியானது பாத்தீங்கன்னா நீண்ட காலம் நிலை பெறணும் அப்படின்னா அதுக்கு எதுனா எழுத்து வடிவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மொழி வந்து நீண்ட காலம் நிலை பெற்று இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு எழுத்து வடிவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பல நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கியங்கள் எழுத்து வடிவில் இருப்பதால் தான் நம்மால் இன்றும் படிக்க முடிகிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட இலக்கியங்கள் பாத்தீங்கன்னா எழுத்து வடிவத்துல இருக்கு, அதனாலதான் நம்ம இன்னும் படிச்சு புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எழுத்து மொழியில பாத்தீங்கன்னா காலம், இடம் ஆகியவற்றுக்கு ஏற்ப பாத்தீங்கன்னா சொற்கள் வந்து சிதையறதில்லை அப்படின்னு சொல்றாங்க. எழுத்து மொழியில பாத்தீங்கன்னா காலத்துக்கு ஏற்ப இடத்துக்கு ஏற்ப என்னன்னா சொற்கள் வந்து சிதைறதில்லை. பேச்சு மொழியில சிதைஞ்சிரும் சட்டுன்னு, ஆனா எழுத்து மொழியில அது மாதிரி சிதைவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வரி வடிவம் மாறுபடும், எழுதுற வடிவம் வேணா மாறுபடலாம். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் கூட சொல்லியிருக்காங்க. அண்ணா அப்படின்னு எழுதுறோம்ல, அந்த காலத்துல தான் அண்ணா அப்படின்றத இப்படிதான் எழுதுவாங்க, அண்ணா அப்படின்னு தான் எழுதுவாங்க. ஆனா வந்து என்னன்னா இப்ப வந்து அது மாதிரி எல்லாம் பண்றது இல்ல. காலை அப்படின்றத எப்படி எழுதிருக்கோம் பாருங்க. காலை லைய வந்து இங்க எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. லைய வந்து என்னன்னா இப்படி போட்டிருப்பாங்க, இப்படி போடுவாங்க, மேல வந்து இப்படி ஒரு கொம்பு போடுவாங்க. அந்த மாதிரி வரி வடிவம் மாறுபடலாமே தவிர பொருள்கள் வந்து என்னன்னா சொற்கள் வந்து சிதைஞ்சு போகிறது இல்ல, வேறவா மாறுறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடியே நம்ம பார்த்தோம்ல, இருக்கிறது அப்படின்னு தான் எழுதுறோம், இருக்குது அப்படின்னா வந்து எழுத்து மொழியில எழுத மாட்டாங்க. அதனால சொற்கள் சிதைந்து போறது இல்ல எழுத்து மொழியில அப்படின்னு சொல்றாங்க. அதனால மொழி தூய்மையை பாதுகாக்கிறதுக்கு எழுத்து மொழி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது என்னன்னு பார்ப்போம். பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் அப்படின்னு சொல்றாங்க. பேச்சு மொழியை பாத்தீங்கன்னா உலக வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எழுத்து மொழியை வந்து இலக்கிய வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் கொஞ்சம் தான் வந்து வேறுபாடு இருக்கு, சில வேறுபாடுகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
பேச்சு மொழியில சொற்கள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் என்னன்னா எப்படி ஒலிக்குமா, குறுகி ஒலிக்கும், குட்டியா ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எழுத்து மொழியில பாத்தீங்கன்னா சொற்கள் வந்து முழுமையா வந்து எழுதுவாங்க. பேச்சு மொழி பேசும்போது என்னன்னா நம்ம பேசுற சொற்கள்லாம் குறுகி குறுகி ஒலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எழுத்து மொழியில வந்து எழுதும் போது என்னன்னா நம்ம எழுதுறதை படிக்கும் போது நம்ம முழுமையா ஒலிச்சுதான் வந்து படிப்போம். அதுதான் வந்து சொல்றாங்க. எடுத்துக்காட்டாக நல்லா சாப்பிட்டான் அப்படின்னு தான் நம்ம வந்து என்னன்னா எழுதுவோம். நம்ம பேசும்போது அதான் சொல்லுவோம், நல்லா சாப்பிட்டான் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதுவே எழுதும் போது நம்ம என்ன எழுதுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நன்றாக சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவோம். ரெண்டுமே வந்து ஒரே பொருள் தான். ஆனா நல்லா சாப்பிட்டான் அப்படின்றது என்னன்னா குறுகி ஒலிச்சிருக்கு, நன்றாக சாப்பிட்டான் அப்படின்றது நீண்டு ஒலிச்சிருக்கு. அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா பேச்சு மொழியில உணர்ச்சி கூறுகள் அதிகமாக இருக்கும். பேச்சு மொழியில பாத்தீங்கன்னா உணர்ச்சி கூறுகள், அதாவது நம்ம உணர்ச்சியை வெளில சொல்ற மாதிரி கூறுகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். எழுத்து மொழியில உணர்ச்சி கூறுகள் வந்து ரொம்ப குறைவு. இப்ப வந்து என்னன்னா பேச்சு மொழியில பாத்தீங்கன்னா வந்து அப்படின்னா சொல்லிட்டு அது வந்து நான் இங்க போனேனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னன்னா உணர்ச்சி கூறுகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் பேச்சு மொழியில. நடுவுல தேவையே இல்லாம இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். போன்றவற்றை சொற்களுக்கு இடையே பொருளே இல்லாம வந்து நம்ம இது மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து பயன்படுத்துவோம் பேச்சு மொழியில. ஆனா எழுத்து மொழியில அப்படிலாம் கிடையாது. நம்ம எழுதும் போது இது மாதிரிலாம் வந்து எழுத மாட்டோம். எழுதும் போது என்ன எழுதணுமோ அதை மட்டும் தான் எழுதுவோம். தேவையில்லாத வார்த்தைகளை வந்து எழுத மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா தெரிந்து தெளிவோம். தெரிந்து தெளிவோம்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பாத்தீங்கன்னா பெரிய அளவுல வேறுபாடு இருந்துச்சு அப்படின்னா அதை இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. டைகிளாசிக் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய லெவல்ல வேறுபாடு இருந்தா அது இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்றாங்க. டைகிளாசிக் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல சொல்றாங்க. தமிழில் பழங்காலம் முதலே பாத்தீங்கன்னா பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருக்கு. தமிழ்ல அந்த காலத்துல இருந்தே பாத்தீங்கன்னா பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் நிறைய வித்தியாசம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தொல்காப்பியர் இதைதான் பாத்தீங்கன்னா உலக வழக்கு, செய்யுள் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு, பிரிச்சிருக்காரு. அந்த காலத்துல உலக வழக்கு அப்படின்னா பேச்சு மொழி, செய்யுள் வழக்கு அப்படின்னா எழுத்து மொழி அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு வச்சிருக்காரு. இந்த மாதிரி இரட்டை வழக்கு இருந்துச்சு ஒரு மொழியில அப்படின்னா அது டைகிளாசிக் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, பேச்சு மொழியில பாத்தீங்கன்னா உடல் மொழியும் குரல் ஏற்றத்தாழ்வும் வந்து இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பேச்சு மொழியில உடல் மொழியும் இணையுது, குரல் ஏற்றத்தாழ்வும் இணையுது அப்படின்னு சொல்றாங்க. உடல் மொழியும் குரல் ஏற்றத்தாழ்வு ரெண்டுமே இணையறதால அது எழுத்து மொழியை விட எளிமையா வந்து கருத்தை உணர்த்துது பேச்சு மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடல் மொழி, குரல் ஏற்றத்தாழ்வு இதுக்கெல்லாம் வந்து எழுத்து மொழியில இடமில்லை. உடல் மொழி, குரல் ஏற்றத்தாழ்வு பாத்தீங்கன்னா பேச்சு மொழியில மட்டும்தான் இருக்கும், எழுத்து மொழியில அதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, தெரிந்து தெளிவோம்ல என்ன சொல்றாங்கன்னா கேட்டல் பேசுதல் என்னும் முதல் நிலையிலேயே குழந்தைகளுக்கு தாய்மொழி அறிமுகமாகிறது. தாய்மொழி பாத்தீங்கன்னா கேட்டல் பேசுதல் அப்படின்னு முதல் நிலையிலே அறிமுகமாகுது.
மத்த மொழிகள்லாம் பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலையில தான் அறிமுகமாகுது. இப்ப நம்ம தாய்மொழியை நமக்கு எப்படி கத்துக்கிறோம்? நம்மளை சுத்தி இருக்கவங்க எல்லாரும் அதுலதான் பேசுவாங்க. நம்ம அதை கேட்டு கேட்டு என்னன்னா சின்ன வயசுல இருந்தே வந்து பழகிடும். அதனால கேட்டல் பேசுதல் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நிலையிலே அவங்க தாய்மொழி வந்து அறிமுகமாகுது. ஆனா பாத்தீங்கன்னா படித்தல் எழுதுதல் அப்படின்ற நிலையில தான் பிற மொழிகள்லாம் அறிமுகமாகுது அப்படின்னு சொல்றாங்க. மத்த எல்லா மொழிகளும் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு வேற லாங்குவேஜ் கத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு சென்டர்ல போய் கத்துக்கிறோம் அப்படின்னா அங்க பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலையில தான் வந்து நம்மளுக்கு அறிமுகமாகுது அந்த லாங்குவேஜ், இன்னொரு லாங்குவேஜ் அப்படின்றது. ஏன்னா அவங்க என்ன கொடுப்பாங்க, முதல்ல எழுத்துக்களை எழுதுவாங்க, அப்புறம் என்னன்னா அந்த எழுத்துக்களை படிக்க சொல்லுவாங்க. அதனால என்னன்னா எழுதுதல் படித்தல் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது நிலையில தான் அது அறிமுகமாகுது. தாய்மொழி பாத்தீங்கன்னா மத்தவங்க பேசுறதை நம்ம கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு முதல் நிலையிலே குழந்தைகளுக்கு அறிமுகமாகுது. அதனாலதான் தாய்மொழி வந்து அவங்களுக்கு நல்லா வந்து என்னன்னா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தாய்மொழியில அவங்க நல்லா வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க, நல்லா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா எழுத்து மொழி சிந்தித்து எழுதப்படுவதாலும் பிழைகள் ஏற்பட்டால் திருத்திக் கொள்ள வாய்ப்பு இருப்பதாலும் திருத்தமான மொழி நடையில இருக்கு எழுத்து மொழி அப்படின்றது. ஏன்னா எழுத்து மொழியை நம்ம யோசிச்சு எழுதுறோம். இப்ப ஏதாவது தப்பு வந்தாலும் என்னன்னா திருத்திக்கலாம். இப்ப புக்ல ஏதாவது தப்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு புத்தகத்துல, அதை வந்து என்னன்னா திரும்ப அச்சு பண்ணும்போது என்னன்னா அதை மாத்திக்கலாம். ஆனா பேச்சு மொழியில அது மாதிரி மாத்த முடியுமா அப்படின்னா முடியாது. ஒண்ணு வந்து நம்ம பேசிட்டோம், இல்ல நான் பேசின வார்த்தையில வந்து ஒரு வார்த்தை தப்பு, அதை நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால வந்து பேச்சு மொழியில வந்து திருத்தம் பண்ண முடியாது, எழுத்து மொழியில திருத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா வந்து வேற இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்ன அப்படின்னு தான் சொல்லிட்டு பார்க்க போறோம். எழுத்து மொழியில பாத்தீங்கன்னா பிழைகளை திருத்திக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எழுத்து மொழியில பிழைகளை திருத்திக்கலாம். பேச்சு மொழியில பாத்தீங்கன்னா சிந்திப்பதற்கான நேரம் வந்து என்னன்னா ரொம்ப குறைவு, திருத்திக்கு வந்து வாய்ப்பே இல்லை. எனவே பேச்சு மொழி வந்து திருத்தமான இலக்கிய நடையில இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பேச்சு மொழி திருத்தமான இலக்கிய நடையில இல்லை, எழுத்து மொழி தான் திருத்தமான இலக்கிய நடையில இருக்கும். பேச்சு மொழி பாத்தீங்கன்னா மக்களோட மனநிலைக்கு ஏற்ப அமைவது. பேச்சு மொழி பாத்தீங்கன்னா மக்களோட மனநிலைக்கு ஏற்ப அமையுது. அதனால என்னன்னா விரைந்து மாற்றம் அடைஞ்சுக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்றாங்க. எழுத்து மொழி பாத்தீங்கன்னா பெரும்பாலும் என்னன்னா மாறுறதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பேச்சு மொழியில பாத்தீங்கன்னா பிறமொழி சொற்கள் வந்து ஈஸியா கலந்துரும் பேச்சு மொழியில. ஆனா எழுத்து மொழியில பாத்தீங்கன்னா மொழி தூய்மை பேணப்படுகிறது. ஏன்னா எழுத்து மொழியில எழுதும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த வார்த்தை வந்து என்ன பிறமொழி சொல்லா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எழுதலாம். ஆனா பேசும்போது அந்த அளவு பாக்குறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. ஏன்னா ரொம்ப ரொம்ப நேரம் குறைவு பேசுறதுக்கு பேச்சு மொழிக்கு. அதனால வந்து என்னன்னா பேச்சு மொழியில வந்து என்னன்னா பிறமொழி சொற்கள் வந்து கலந்துடுது. எழுத்து மொழியில பாத்தீங்கன்னா மொழி தூய்மை பேணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது என்னன்னு பார்ப்போம். பேச்சு மொழியில பாத்தீங்கன்னா எழுத்துக்களை மாறி வந்து ஒலிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பேச்சு மொழியில பாத்தீங்கன்னா ஈ அப்படின்ற வார்த்தைய ஈ அப்படின்ற எழுத்தை வந்து ஏன்னு ஒலிப்பாங்க. எடுத்துக்காட்டாக பாருங்க, இலை அப்படின்றத இலை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஊ அப்படின்ற எழுத்தை ஓன்னு ஒலிப்பாங்க. உலகம்னு நம்ம யாராவது சொல்றோமா?
உலகம் அப்படின்னு தான் சொல்றோம். உலகம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வேறுபாடுகள் வந்து எழுத்து மொழியில இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு மொழி வந்து உயிர்ப்போட வாழணும், அதுக்கு வந்து என்னன்னா பேச்சு மொழி முக்கியம். உயிர்ப்போட வாழ்றதுக்கு எது முக்கியம்? பேச்சு மொழி. காலம் கடந்து வாழ்வதற்கு எது முக்கியம் அப்படின்னா எழுத்து மொழி வந்து முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு வடிவங்களையும் நம்ம சரியா அறிஞ்சிக்கணும். இதை மட்டும் நம்ம சரியா தெரிஞ்சுக்கிட்டா நம்ம மொழியோட நுட்பங்களை வந்து என்னன்னா புரிந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இது மாதிரி எழுத்து மொழிக்கும் பேச்சு மொழிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு தான் சொல்லிட்டு நம்ம நிறைய பாக்குறோம். தமிழ் மொழி பாத்தீங்கன்னா தமிழ்ல பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே என்னன்னா வேறுபாடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் தமிழை வந்து இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் மொழியில பாத்தீங்கன்னா எழுத்து மொழி, பேச்சு மொழி ரெண்டுத்துக்குமே வந்து என்னன்னா வேறுபாடு இருக்கு. அதனால தமிழை வந்து இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேடை பேச்சிலும் வானொலி, தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களிலும் எழுத்து மொழியாக இலக்கிய தமிழ் தான் பயன்பட்டு வந்துச்சு. மேடையில பேசுவாங்கல்ல, அதுலயும் வானொலியில தான், ரேடியோ, தொலைக்காட்சி இதுலலாம் வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய தமிழ் தான் வந்து அந்த காலத்துல பயன்பட்டு வந்துச்சு. எழுத்து மொழி தான் பயன்பட்டு வந்துச்சு. ஆனா இந்த காலத்துல வந்து மாறிடுச்சு. பேச்சு மொழியே வந்து என்னன்னா எங்க பார்த்தாலும் பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. வேற எங்க இப்ப எழுத்து மொழி பயன்பட்டு வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாளேடுகள். இந்த மாதிரி நாளேடுகள், பருவ இதழ்கள், இந்த மாதிரி வந்து தினமும் நாளிதழ், பருவ இதழ்கள்லாம் இருக்குல்ல, அதுலதான் வந்து என்னன்னா பயன்படுத்திட்டு வராங்க எழுத்து தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பேச்சு தமிழ்ல வந்து என்னன்னா காலந்தோறும் மாற்றம் ஏற்பட்டுட்டு தான் வருது. அதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஊடகங்கள்லயும் இலக்கியங்கள்லயும் பாத்தீங்கன்னா திருத்தமான தமிழை தான் பயன்படுத்தணும். அதாவது எழுத்து மொழியை தான் பயன்படுத்தணும். அப்பதான் நம்ம தாய்மொழி சிதையாம காப்பாற்ற முடியும். எழுத்து மொழியை வந்து என்னன்னா எழுத்து மொழியை பாதுகாக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அப்பதான் வந்து என்னன்னா நம்ம மொழி தூய்மையை பேண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதனால ஏன்னா வந்து பேச்சு மொழினா ஈஸியா பிற மொழி சொற்கள் வந்து கலந்துரும். அதனால வந்து சொல்றாங்க. இந்த காலத்துல பாத்தீங்கன்னா புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலம் பாத்தீங்கன்னா சான்றோர்களோட உரைகளை வந்து என்னன்னா ஒளிப்பதிவுனா அவங்க பேசுற வாய்ஸ் அந்த பதிவு பண்றது, ஒளிப்பதிவு அப்படின்னா வீடியோ, அவங்களோட வீடியோவே வந்து ரெக்கார்ட் பண்றது, இததான் வந்து சொல்றாங்க. இதன் காரணமாக பேச்சு மொழியும் பாத்தீங்கன்னா நீண்ட காலம் நிலைத்து நிற்கும் தன்மை ஏற்பட்டுள்ளது. இதனால பாத்தீங்கன்னா பேச்சு மொழியும் நீண்ட காலம் நிலைத்து நிற்கிற தன்மை வந்து இப்ப ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முன்னாடி பேச்சு மொழி ரொம்ப காலம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஆனா இப்ப ரெக்கார்ட் பண்ணலாம் வாய்ஸ. அதனால வந்து என்னன்னா பேச்சு மொழியும் ரொம்ப நாள் வந்து நிலைச்சிருக்கிற வாய்ப்பு வந்து நம்மளுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. லாஸ்ட் பாருங்க, பாவேந்தரோட பாட்டு ஒண்ணு கொடுத்து முடிச்சிருக்காங்க. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும். மிகவும் எளிய நடையில எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி தமிழ் நூல் எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும். இலக்கண நூல் பாத்தீங்கன்னா புதுசா வந்து எழுதணும், எல்லாரும் புரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி இலக்கண நூல் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாக செய்வது வேண்டும். என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, வெளியுலகில் வேற வேற மொழிகள் பாத்தீங்கன்னா வேற வேற நாட்டுல பாத்தீங்கன்னா புதுசான விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது மாதிரி கண்டுபிடிச்சிருக்க எல்லா விஷயத்துக்கும் வந்து பெயர்கள் எல்லாம் கண்டு அதுக்கெல்லாம் தமிழ்ல பெயர்கள் கண்டு என்ன பண்ணணும், அறிவியல் கண்டுபிடிப்புகள் ஏதாவது கண்டுபிடிச்சிருக்காங்களா அதுக்கு தமிழ்ல பெயர் காணணும், கலை சொற்களுக்கெல்லாம் வந்து தமிழ்ல பெயர் காணணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி கண்டுபிடிச்சு சுவடிகள் எல்லாம் செய்துன்னா அதை வந்து புத்தகமா வெளியிட்டு செந்தமிழை செம்மையான தமிழை செழுமையான தமிழா நம்ம மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாவேந்தர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? இதோட இந்த லெசன் முடியுது. Thank you.